வணக்கம். செல்வகுமாரின் புதுச்சேரி காரைக்கால் மாஹே ஏனாம் பகுதிகளுக்கான புதுச்சேரி மாநில வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 15 வியாழக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல மாஹேயை பார்ப்போம். மாஹேயில் நல்ல மழைப்பிடிப்பு தொடங்கியிருக்கு. மாஹேயில் எப்பொழுதுமே மழை தான். மாஹேயை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் மழை. கோழிக்கோடு அருகே இருக்கக்கூடிய இந்த மாஹே பகுதி மிகச்சிறப்பான மழை இருக்கு. இன்றைக்கு மழை இருக்கு. இன்றைய விட நாளை கனமழை இருக்கு. பரவலான மழை, நல்லது கனமழை இருக்கு. நீடித்து நின்ற மழை இருக்கு. நாளை விட 17ஆம் தேதி இன்னும் சிறப்பான மழை இருக்கு. 17ஆம் தேதி சனிக்கிழமை 17 விட 18 மழைப்பிடிப்பு மேலும் பரப்பில் கூடும். கனமழை இருக்கு. மிக கனமழை பிடிப்பு காத்திருக்கு. 18ஆம் தேதி 18ஆம் தேதி மிக கனமழை பிடிப்பு காத்திருக்கு. அதே போல 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அதே போல தான் மிக கனமழை பொழிவு காத்திருக்கு. படிப்படியாக மழை அதிகரிக்குதுங்க. படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். 20ம் அதிகரித்திருக்கும். 20எல்லாம் தென்மேற்கு பருவமழை போல் வலுவான மழைப்பொழிவு கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை போல் வலுவான மழைப்பொழிவு, தொடர் மழைப்பொழிவு 18ஆம் தேதியிலிருந்து தொடர் மழைப்பொழிவுங்க. மாலை இரவு மழைப்பொழிவு என்பது அப்படியே படிப்படியாக தொடர் மழைப்பொழிவாக மாறிடும் மாகேக்கு. 21ஆம் தேதியெல்லாம் இன்னும் மழைப்பொழிவு கூடும். 21ஆம் தேதியெல்லாம் கனமழை இருக்குது. காற்று சுழற்சி உருவாக போகுது. 22ஆம் தேதி காற்று சுழற்சி தீவிரமடையும். ஆக 23ஆம் தேதியிலிருந்து மிக கனமழைப்பொழிவு, அதி கனமழைப்பொழிவு, அதீத மழைப்பொழிவு கொடுக்க போகிறது 24ஆம் தேதியிலிருந்து. அதையும் தாண்டி கல்பேட்டை, வயநாடு, குடகெல்லாம் கொட்ட போகுது மழை நீலகிரி மாவட்டத்திற்கும். ஆகவே கோழிக்கோடு, திருச்சூர், கண்ணூர் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மாகே மிகச்சிறப்பான மழைப்பிடிப்பை பெறும் கண்டிப்பாக. தொடர்ந்து இந்த மாத இறுதி வரையும் மழை தாங்க. பல நாள் மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை. எவ்வளவு பெய்தாலும் கடலுக்குள் போய்விடும். அதில் ஒரு பெரிய இது இல்லை. இருந்தாலும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. வரக்கூடிய 20, 21, 20ஆம் தேதியிலேருந்தே தான், 24லேருந்துலாம் அதீத மழைப்பொழிவாயிடும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக ஏனாம் பகுதி, அதாவது ஆந்திர பிரதேசத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய காக்கிநாடாவிற்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய அமலாபுரத்திற்கு அருகே இருக்கக்கூடிய இந்த ஏனாம் பகுதியை பொறுத்த வரைக்கும் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். அதிகாலை கொடுக்கும். இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கான உறுதி இல்லை. ஆனால் வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி மழை வாய்ப்பு உறுதி. கண்டிப்பாக கனமழை பொழிவை கொடுக்கும். பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் கொடுக்கும். அதாவது வெள்ளிக்கிழமை நள்ளிரவு, சனிக்கிழமை அதிகாலை நல்ல மழை காத்திருக்கு ஏனாம் பகுதிக்கு. அதே போல சனிக்கிழமை நள்ளிரவு 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையும் கனமழை இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையும் கனமழை, சனிக்கிழமை அதிகாலையும் கனமழை, இப்படி அதிகாலை நேர கனமழை பொழிவு இருக்கும். நாளை இரவு சனிக்கிழமை அதிகாலைங்க, இன்றைக்கு நாளை அதிகாலை வாய்ப்பு குறைவு, ஆனால் இருக்கு. ஆனால் 16ஆம் தேதி இரவு 17ஆம் தேதி அதிகாலை கொஞ்சம் நல்ல மழை இருக்கு. 17ஆம் தேதி இரவு 18ஆம் தேதி அதிகாலையில் கனமழை இருக்கு. 18ஆம் தேதி இரவு 19ஆம் தேதி அதிகாலை மிக கனமழை பொழிவு இருக்கு. இப்படி நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். இப்படி போக போக மழைப்பொழிவோட பரப்பு அதிகரித்து விடும். 22, 23 மேலும் பரப்பில் அதிகரித்திருக்கும். பரவலான மழைப்பொழிவாயிடும். அப்புறம் நாள் முழுவதும் மழைப்பொழிவாயிடும். இப்போ அதிகாலை மழைப்பொழிவு என்பது 25ஆம் தேதிக்கு மேலே எந்த நேரமும் மழைப்பொழிவு கொடுக்க வகையில் மாறிடும். 25, 26, 27 இப்போ மாத இறுதியில் ஒடிசா கடலோரம் உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சி தென்மேற்கு பருவமழையை தொடக்க போகிறது கேரளாவில். அந்த மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி அது நள்ளிரவு அதிகாலை மழை என்பது இரவு நள்ளிரவு அதிகாலை மழையாக காலை மழைப்பொழிவு கூட தொடர்வதற்கு வாய்ப்பாக அமைந்துவிடும் ஏனாம் பகுதிக்கு. அடுத்தபடியாக காரைக்கால் பகுதியை பார்ப்போம். காரைக்கால் மற்றும் புதுச்சேரிக்கு ரெண்டும் ஒரே வானிலை தான் அமையும். காரைக்கால் புதுச்சேரிக்கு இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை இருக்குது. புதுச்சேரிக்கு கண்டிப்பாக நாளை அதிகாலை மழை இருக்குது. நாளை அதிகாலை ஒரு 2 மணி 1 மணிக்கு மேலே காலை 6 மணிக்குள்ளர நல்ல மழைப்பொழிவு புதுச்சேரிக்கு தெரிகிறது. அதே மழை காரைக்காலுக்கு வந்து கொஞ்சம் வீக்காக கொஞ்சம் கொடுக்கும். அதே மழை வீக்காகவும் வந்து கொடுக்கும் காரைக்காலுக்கு. ஆனால் இந்த இன்றைய மழைப்பொழிவு பெரிதாக இல்லைன்னா கூட கவலைப்படாதீங்க. நாளை வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி இரவு கனமழை இருக்குது. புதுச்சேரிக்கு இருக்குது, காரைக்காலுக்கு இருக்குது. இதை விட 17ஆம் தேதி மிக கனமழை பொழிவு இருக்குது புதுச்சேரிக்கு காரைக்காலுக்கு. பெரும்பாலும் மழை நள்ளிரவு தான் வந்து கொடுக்கும். இரவு நள்ளிரவு தான் கொடுக்கும். கண்டிப்பாக மாலைக்கு பிறகு தான் மழைப்பொழிவு கொடுக்கும். இரவு 7-8 மணிக்கு மேலே ஆரம்பிக்கும். நள்ளிரவு அதிகாலைக்குள் மழைப்பொழிவை கொடுக்கும். புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும் 17ஆம் தேதி இரவு, 18ஆம் தேதி இரவு, 19ஆம் தேதி இரவுன்னு எல்லா நாளும் கனமழை இருக்குது. 20, 21 எல்லா நாளும் மழை தாங்க. ஒரு 10 நாட்களுக்கு மழை இருக்குங்க. புதுச்சேரி காரைக்காலுக்கு நல்ல மழைப்பொழிவு கண்டிப்பாக 23ஆம் தேதி வரைக்கும் 24ஆம் தேதி வரைக்கும் அது நல்ல மழை இருக்குது. வெப்பம் என்பது இனிமேல் இல்லை, குறைந்துவிடும், தணிந்துவிடும். கோடை என்பது நிறைவடைந்து விட்டது. சாரல் தான் இனிமே, தூறல் தான், மழை தான், இடிமின்னல் தான். இடிமின்னலும் 23ஆம் தேதிக்கு மேலே இடிமின்னல் இல்லாத மழைப்பொழிவு சாரல் மழையாக மாறப்போகிறது. அதாவது தென்மேற்கு பருவமழை அங்கேருந்து வந்து துளி துளியாக வர சாரல் நான் சொல்கிறது, துளி துளியாக வரக்கூடியது குளிர்ந்து விடும். இதுதான் பெரிய வரப்பிரசாதம். 23ஆம் தேதி வரைக்கும் தினசரி மழை உண்டு. வரக்கூடிய 17, 18, 19, 20 நல்ல மழை காத்திருக்கு. நள்ளிரவு அதிகாலை நேரத்துக்குள் பெரும்பாலும் ஒரு 8 மணிக்கு மேலே இரவு அதிகாலை ஒரு 5 மணிக்குள்ளே நல்ல மழை காத்திருக்கு புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும். இணைந்திருங்கள் அப்டேட்ஸோடு. நன்றி.